ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து குற்ற உணர்ச்சியில் வந்து தாங்க முடியாமல் வந்து என்ன பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, தனியாக மாடி மேலே நின்றுக்கிட்டு அவங்களுடைய மல்லியோட அண்ணன் வீட்டில் தான் வந்து மாடி மேலே வந்து நின்றுட்டுருக்காங்க. எங்கே போகிறது எங்கே வர்றது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் மல்லி வந்து அவங்க அண்ணா வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இந்த குற்ற உணர்ச்சியிலே வந்து விஜய் வந்து அந்த வீட்டில் வந்து வாழ்ந்துட்டுருக்காரு. சரி ஓகே விஜய், உங்களுக்கு வந்து எவ்வளோ கஷ்டம் இருக்கும் என்னன்றது வந்து எங்களுக்கு வந்து புரிய வருது. நீங்கள் வந்து அளவு கடந்து உங்கள் அக்கா மேலே வந்து அன்பு வச்சிங்க, அந்த அன்பு வந்து தப்பு இல்லை. ஆனால் வந்து அவங்க வந்து எல்லார் மேலேயும் வந்து நீங்கள் வந்து அன்பு வச்சுருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. உங்கள் அக்காவை வந்து முழுசாக வந்து நம்பினது தான் வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து புரிய வந்திருக்கும். அதே மாதிரி மல்லி மேலே வந்து நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலில் வந்து வெறுப்போ வந்து இல்லை வந்து அன்போ வந்து வச்சுருந்தா, ஏதோ ஒன்று அவங்க மேலே லைட்டாக வந்து பாசம் வந்து வச்சுருந்தா, அவங்க சொல்கிறதையும் வந்து ஒரு வார்த்தை காது கொடுத்து வந்து கேட்டிருந்தா இந்த நிலைமைக்கு வந்து நீங்கள் வந்து இருந்திருக்க மாட்டீங்க. கோர்ட்டு முன்னாடி வந்து எவ்வளோ வந்து கெஞ்சினாங்க, கதறினாங்க, கூத்தாடினாங்க, எல்லாமே வந்து பண்ணாங்க. ஆனால் நீங்கள் வந்து ஒரு வார்த்தை வந்து மல்லியோட இதை வந்து சொல்ல வந்து காது கொடுத்து வந்து கேட்டிருந்தீங்கன்னா அன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்து நீங்கள் வந்து நின்று இருக்க மாட்டீங்க. அதுவும் இல்லாமல் அன்னைக்கு வந்து தொந்தரவு வந்து பண்ணாமல் இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னீங்க. அதை வந்து சொல்லி கட்டினாங்க பார்த்தீங்களா உங்கள் அக்கா, நீ வந்து கையெழுத்து போடாத போடாதன்னு சொல்லிட்டு வந்து உன் அருமை பொண்டாட்டி வந்து சொல்லி சொல்லவும் நீ வந்து நீ போடுவேன் போடுவேன்னு சொல்லிட்டு வந்து கையெழுத்து வந்து போட்டு கொடுத்தியே, அது எல்லாமே வந்து என்னுடைய சொத்து வந்து உன்னுடைய சொத்து எல்லாத்தையுமே வந்து என்னுடைய பேருக்கு வந்து மாற்றுற டாக்குமெண்ட் அது அது எதுக்காக வந்து ஒயிட் பேப்பரில் வந்து சைன் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன் அப்படின்றதுக்கு வந்து அதுதான் வந்து ஒரு காரணமாக வந்து இருந்தது. ஒயிட் பேப்பரில் வந்து சைன் போட்டு வந்து வாங்கி கொடுத்தா வந்து என்ன நடக்கும் அப்படின்றது வந்து அவருக்கு வந்து ஏன் அந்த இது கூட வந்து தெரியாத இவ்வளோ வந்து மக்கள் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு. சரி ஓகே, இப்படியெல்லாம் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க சமயத்தில் வந்து என்ன ஃபீல் பண்ணுறாரு மறுபடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவருக்கு வரக்கூடிய கஷ்டம் வந்து எல்லாருக்குமே வந்து வரதான் செய்யும். ஆனால் இருந்தாலையும் வந்து இவருக்கு வந்து இந்தளவுக்கு வந்து கஷ்டம் வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யாருமே வந்து எதிர்பார்க்கல. சரி ஓகே, இப்போ வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, விஜய் இருந்துட்டு நான் வந்து என் பொண்டாட்டியை வந்து ஏற்றுக்கிறதுக்கு வந்து ரெடியாக இருக்கேன், ஆனால் இப்போ வந்து நடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து ஒரு வார்த்தை வந்து என்னை வந்து கேட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த வீட்டில் வந்து அவங்க அண்ணி வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. மல்லியோட அண்ணி வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து காசு பணம் இல்லை, அப்போ வந்து என் பொண்டாட்டி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறத வந்து நான் எந்த விதத்தில் வந்து நம்புறது? இவ்வளோ நாள் வந்து என் பொண்டாட்டி வந்து வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு வந்து இருந்தாங்க, ஆனால் இப்போ வந்து என் பொண்டாட்டி தான் வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து எந்த விதத்தில் வந்து நம்புறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் விஜய் வந்து மேலே மாடி மேலே இருக்காங்க. இவங்க அன்னபூர்ணியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாகராணியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க, நாகலட்சுமியும். இவங்க வந்து பேசும்போது இதை வந்து விஜய் வந்து காது கொடுத்து வந்து கேட்டுறாரு. இப்போ காது கொடுத்து வந்து கேட்டவர் வந்து என்ன பண்ணுவார், அடுத்து அந்த வீட்டில் வந்து கரெக்டாக யாருக்காகவும் இல்லாமல் கோபம் வரலாம், வந்து அந்த வீட்டை விட்டு வந்து போகிறதுக்கான வாய்ப்பும் முயற்சியும் வந்து எல்லாமே வந்து எடுக்கலாம்.
ஆனால் இருந்தாலும் அந்த வீட்டில் வந்து வெண்பாக்காக வந்து கண்டிப்பாக வந்து ஒரு இருப்பிடம் வந்து வேணும் அப்படின்றதுக்காக வந்து விஜய் வந்து என்ன பண்ணுவார், வெண்பாக்காக வந்து அந்த வீட்டில் வந்து வாழ்ந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாழ போகிறாரு. அதுக்காக வந்து என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவர் வந்து தனியாக வந்து நின்று புலம்பி அழுது அழுதுகிட்டு இருக்காரு. எதுக்காக வந்து விஜயை வந்து அழுறீங்க நீங்கள், உங்களுடைய கஷ்டம் வந்து எங்களுக்கு வந்து புரியுது, ஆனால் இருந்தாலே நீங்கள் வந்து அந்த வீட்டில் வந்து அவங்க சொல்கிறாங்கன்றதுக்காக வந்து நீங்கள் வந்து அந்த வீட்டை விட்டு வந்து போகணும் அப்படின்றதெல்லாம் வந்து ஒன்றும் கிடையாது. அவங்க சொன்னது என்ன, அவங்க சொன்னது வந்து நீங்கள் பண்ணத்தை தான் வந்து சொல்லி சொன்னாங்க. புதுசாக வந்து அவங்களா வந்து எல்லாத்தையுமே வந்து சொல்லி சொல்ல கிடையாது. காசு இருக்கும்போது வந்து நீங்கள் வந்து மல்லியை வந்து ஒரு பொருட்டாக கூட வந்து மதிக்கலை. காசு இல்லாத போது வந்து நீங்கள் வந்து அவளை வந்து பெரிய மகாராணி மாதிரி வந்து யோசிக்கிறது எவ்வளோ எந்த விதத்தில் வந்து நியாயம்? யாரை தான் வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க, யாராச்சும் வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்களா? இதே வந்து நீங்களாக இருந்தால் அந்த இடத்துல வந்து அக்செப்ட் பண்ணிட்டு இருந்துப்பீங்களா? உங்களுக்கு வந்து குற்ற உணர்ச்சி இருக்கணும். அந்த குற்ற உணர்ச்சியை வந்து கொடுத்துட்ருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி வந்து வேறு ஒன்றும் வந்து அவங்க வந்து தப்பாக வந்து சொல்லி சொல்லலை. நாகு வந்து கரெக்டாக தான் வந்து சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம், காசு பணம் இருந்தபோது மல்லி வந்து நீங்கள் வந்து கண்டுக்கவே இல்லையா, அதுதானே வந்து அவங்களும் வந்து சொல்லி சொல்ல வராங்க. கரெக்டு தான் விஜய், நீங்கள் வந்து அதில் வந்து வெக்கப்படணும். நீங்கள் வந்து நீங்கள் பண்ண தப்புக்கு வந்து நீங்கள் அந்த இடத்துல வந்து வெக்க தான் பண்ணணும். நீங்கள் வந்து கோவப்பட்டு அந்த வீட்டை விட்டு வந்து போகிறது அப்படின்ற இதெல்லாம் வந்து செயல்பாடெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு துளி அளவு கூட வந்து வரக்கூடாது. சரி ஓகே, இப்படியால ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறு பக்கத்தில் வந்து என்ன சொல்கிறாரு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லிக்கிட்ட இருந்துட்டு, மல்லி என்னை வந்து மன்னிச்சிடு, நான் வந்து உன்னை வந்து என் பொண்டாட்டியை வந்து ஏற்றுக்கலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லுவாருன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துலையும் வந்து விஜய் வந்து மனசுக்குள்ளேயே அதை வந்து வச்சுக்கிட்டு வெளியே வந்து சொல்லாமல் மல்லிக்கிட்ட வந்து என்ன கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்குது, நான் வந்து இவ்வளோ நாள் வந்து உன்னை வந்து இவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்கேன், ஆனால் இருந்தாலே வந்து நீ வந்து என்னை வந்து பதிலுக்கு வந்து ஏன் எதுக்குன்னு கூட வந்து கேட்காம நீ வந்து என்னை வந்து எவ்வளோ அழகாக வந்து பொறுமையாக வந்து பார்த்துட்டு இருந்திருக்க, அதெல்லாம் வந்து எனக்கு வந்து நினச்சி வந்து பார்க்கும்போது எனக்கு வந்து மண்டையே சுற்றிடும் போல் இருக்குது, என்னை வந்து மன்னிச்சிட்டுன்னு மட்டும் வந்து சொல்லி சொல்லு. நீங்கள் என்னங்க தப்பு பண்ணீங்க, நீங்கள் வந்து ஒரு தப்பும் வந்து பண்ணல, உங்களை அறியாமல் தான் நீங்கள் வந்து தப்பு பண்ணீங்களே தவிர உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் வந்து யாருக்கும் வந்து எந்த தப்பையும் வந்து பண்ணதில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து விஜய்க்கு வந்து மோட்டிவேட் வந்து பண்ணுறாங்க. சூப்பர் மல்லி, நீங்கள் வந்து இதுக்காக தான் மல்லி சூப்பர் ஸ்டாராக வந்து வரணுன்றதுக்கு அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து கெப்பாசிட்டி எல்லாமே மோட்டிவேட் பண்ணுறதுல வந்து உங்களை வந்து அடிச்சிக்கவே முடியாது. சரி ஓகே, இப்படியால ஒரு பக்கம் போய்ட்டு இருந்தாலும் மல்லி வந்து என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நாகலட்சுமி சொன்னது வந்து வி மல்லிக்கு வந்து தெரிய வந்துருச்சுன்னா வந்து மல்லி வந்து அந்த வீட்டில் வந்து இல்லை, நம்ம வந்து இந்த வீட்டில் வீட்டில் கூட வந்து இருக்க தேவையில்ல, ஏதோ ஒன்று நம்ம குடிசை வீட்லேயோ எந்த வீட்லேயோ வந்து இருக்கலாம், போய் பிச்சை எடுத்து கூட வந்து நான் வந்து உங்களை வந்து காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த வீட்டை விட்டு வந்து போகிறதுக்கான ஒரு முயற்சி கூட வந்து எடுப்பாங்களே தவிர கண்டிப்பாக வந்து மல்லி வந்து அந்த வீட்டில் வந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அந்த வீட்டை விட்டு வந்து நம்ம வந்து வேறு வீட்டுக்கு வந்து போயிடலாம், ஏதாச்சும் ஒன்று உழைச்சி கஷ்டப்பட்டு நான் வந்து உங்களை வந்து காப்பாற்றுறேன், உங்களுக்கு வந்து கஞ்சி ஊற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து அந்த வீட்டை விட்டு வந்து கூட்டிகிட்டு போவாங்களா கூட்டிகிட்டு போக மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து தெரில. ஆனால் கண்டிப்பாக வந்து அந்த விஷயம் வந்து மல்லிக்கு வந்து தெரிய வந்ததுன்னா நாகலட்சுமி அப்படி வந்து சொல்லி சொன்னது கண்டிப்பாக வந்து நம்ம மல்லி இருந்துட்டு கூப்பிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது வந்து விஜய் வந்து சொல்லி சொல்கிறாரா சொல்ல மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறுத்து இருந்தால் வந்து பார்க்கணும். இவங்க எங்கள் அண்ணி வந்து ஏதாச்சும் வந்து சொல்லி சொன்னாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது விஜய் இருந்துட்டு சைலண்ட்டாக இருக்கார். என்ன சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறுத்து இருந்து பார்த்தா தான் தெரியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.